Allahu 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 Allah Allahu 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 Allah.
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد. قال النبي صلى الله عليه وسلم: انظروا إلى من هو أسفل منكم ولا تنظروا إلى من هو فوقكم. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அன்பிலிருந்த பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, புனிதமிக்க ரஜபு மாதம் முடிய இருக்கிறது. ரஜபு மாதம் வந்துவிட்டாலே உலகளாவிய ரீதியிலே இமாம் ஜாஃபர் சாதிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை நினைவு கூறுவது உலகமெங்கிலும் வழக்கத்தில் இருக்கிறது. காரணம், அவர்கள் இறப்பெய்திய மாதம் என்கிற காரணத்தால் அவர்களுக்காக ஈசால் சவாப் செய்கின்ற வழக்கத்தை ஆன்மீக பெருந்தகைகள் ஆரம்ப காலத்திலிருந்து அதை வழமைப்படுத்தி இன்றும் கூட அது வழமையில் இருக்கிறது. அவர்களிடமிருந்து ஃபைசானை பெறுவதோ அவர்களுக்கு நன்மை அனுப்பி வைப்பதோ ஷரியத்தில் எந்த வகையிலும் தடையில்லை. ஆனால் அதிலே கடைபிடிக்கின்ற ருசூமாத்துகள், சடங்குகள் மட்டும்தான் ஷரியத்துக்கு ஹிலாஃபானது. அதிலிருந்து அவர்கள் விலக வேண்டும்.
இந்த பொருளைத்தான் சமைக்க வேண்டும், அதை இப்படித்தான் அதை விநியோகம் செய்ய வேண்டும் பிறருக்கு, அதற்காக கழுகப்படுகின்ற பாத்திரங்கள், கைகள், அந்த கைகளிலிருந்து வருகின்ற தண்ணீர், கழுகப்பட்ட தண்ணீர், இவைகளெல்லாம் வானம் பார்க்கக்கூடாது என்று நினைப்பது. அந்த பாத்திரத்திற்கு, அந்த பாத்திரத்தை சுற்றி மலரை, பூக்களை அதற்கு மேலே சுற்றி வைப்பது, சந்தனத்தை கொண்டு தெளித்து அதற்கான சில ருசூமாத்துகளை, சடங்குகளை செய்கிறார்களே, அதற்கு ஷரியத்தில் எந்த வகையிலும் எந்த அசலும் இல்லை, அதற்கு எந்த அனுமதியும் இல்லை. ஆனால் அதை மிக பயபக்தியோடு செய்து கொண்டிருக்கிறார்கள். விளங்காமல் விளங்கிக் கொண்டால் அதை செய்ய மாட்டார்கள். அந்த பெருந்தகை அவர்களுடைய ஃபைசானை பெற வேண்டும். காரணம், அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பேரரின் பேரர் ஹஜ்ரத் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா மகனார் ஜைனுல் ஆபிதீன் அவர்களுடைய மகனார் என்று கிதாபில் எழுதுகிறார்கள். பேரரின் பேரர் என்று அவர்களுடைய பட்டியல் வருகிறது. எனவே அந்த பெருந்தகையிடமிருந்து நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் அநேகம் உண்டு. அதற்காக அவர்களுக்கு நாம் துஆ செய்யவும் கடமைப்பட்டிருக்கிறோம். அவர்களிடமிருந்து ஃபைசானை பெற வேண்டும், அவர்களுக்கு நாம் துஆ செய்ய வேண்டும், அவர்களை கண்ணியமாக கல்விலே வைத்து போற்ற வேண்டும். காரணம், அவர்கள் நபி அவர்களின் குடும்பத்தார்களிலே இருக்கிறார்கள். ஆனால் அவர்களது பெயரை வைத்து சடங்குகள் சம்பிரதாயங்களை நாம் செய்திடக்கூடாது. அதிலிருந்து நாம் வெளியே வர வேண்டும். இன்னும் 2 தினங்கள் தான் ரஜபு மாதம் முடிய இருக்கிறது. இந்த பெருந்தகை நபியவர்களின் குடும்பத்தாரிலே உள்ள நபியவர்களின் பேரரின் பேரரான இந்த பெருந்தகையினுடைய உபதேசங்கள் எண்ணிலடங்காத உபதேசங்கள் கிதாபிலே நமக்கு காண கிடைக்கின்றன. அதிலிருந்து ஒரு உபதேசத்தை உங்களுக்கு இன்று முன்வைக்கிறேன். அதிலே ஒன்று என்ன, மொத்தம் மூன்றை சொல்கிறார்கள், ஒவ்வொன்றாக சொல்கிறேன். ஒன்று, நாம் ஆசிக்கின்றோம், இப்படித்தான் நடக்க வேண்டும், இதுதான் கிடைக்க வேண்டும், அது இப்படி கிடைத்தால் நன்றாக இருக்கும், அது இப்படி நடந்தால் நன்றாக இருக்கும் என்றெல்லாம் ஆசிக்கிறோம் அல்லவா? இந்த ஆசை கல்விலே வருவதே அல்லாஹ் தரப்போகிறான் என்பதற்கு அடையாளம். இல்லை என்றால் ஆசையே அல்லாஹ் உருவாக்க மாட்டானாம். எதை அல்லாஹ் தருவதாக இல்லையோ அதை ரப்பிடத்திலே கேட்கவே வைக்க மாட்டானாம். ஹதீஸிலே வருகிறது, எதை ரப்பு உங்களது நாவினால் கேட்க வைக்கிறானோ அதை தருவதாக முடிவில் இருந்தால்தான் உங்களை கேட்கவே வைப்பான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏனென்றால் என் அடியான் கேட்டான், நான் தரவில்லை என்று ஆகக்கூடாது, தருவது முடிவான பிறகு அவனை கேட்க வைப்பேன் என்று வருகிறது.
அவனது ரஹ்மத்தை நினைத்து பார்த்தீர்களா? அப்படி என்றால் நாம் கேட்பதெல்லாம் ரப்பு தருகிறான் என்றால் அது கிடைக்கும் போது கேட்டதே கிடைக்கலாம், அதை விட சிறந்ததும் கிடைக்கலாம். அல்லது கேட்டது ஒன்று கிடைத்தது வேறொன்றாக இருக்கலாம். ரப்புக்கு தெரியும் எதை தந்தால், எவ்வளவு தந்தால், எப்படி தந்தால், எப்பொழுது தந்தால், அனைத்தையும் அறிந்தவன் அல்லாஹ். ஆக எப்படி இருந்தாலும் அது கிடைக்கிறதல்லவா? அந்த கிடைத்த நேரத்தில் அல்லாஹுக்கு நன்றி செலுத்த வேண்டும், அல்லாஹுக்கு ஷுக்ர் செய்ய வேண்டும். ல இன் ஷக்கர்தும் ல அஸீதன்னக்கும். ரப்பு நீங்கள் நினைக்காமல் இருந்த நேரத்திலும் கூட தந்துடுவான். நான் எப்பவோ ஒரு தடவை ஆசைப்பட்டேன், பிறகு மறந்துட்டேன், ஆனா இன்னைக்கு ரப்பு எனக்கு கொடுத்துட்டான், சந்தோஷம். உடனே என்ன செய்ய வேண்டும்? நன்றி செலுத்த வேண்டும். ல இன் ஷக்கர்தும் ல அஸீதன்னக்கும், நான் அதிகப்படுத்துவேன் என்கிறான். ஒரு பெரிய வள்ளல், பிறருக்கு கொடுத்து கொடுத்து மகிழுகின்ற சகாவத் வாலா, பிறருக்கு கொடுத்து மகிழுகின்ற அல்லாஹ் அவருக்கு அவ்வளவு தனத்தை தந்து விட்டான், தௌலத்தை தந்து விட்டான். ரப்பிடத்திலே சொன்னார், யா அல்லாஹ், ஜோ குச் தோ தே தியா ஹை, பஹுத் தே தியா ஹை, பஹுத் தே தியா ஹை, ஆயிந்தா முஜே குச் ஜரூரத் நஹி. ரொம்ப கொடுத்துட்ட ரப்பே, நிறைய கொடுத்துட்ட, நான் எவ்வளவு ஆசைப்பட்டேனோ அதை விட அதிகமாவே கொடுத்துட்ட ரப்பே, போதும் ரப்பே, போதும், நீ கொடுத்தத போதும் ரப்பே. உடனே உள்ளத்திலே அல்லாஹ் போட்டானாம், நீ போதும் போதும் என்று சொல்வது சுக்ரியாது. இந்த சுக்குரை நீ செலுத்திக் கொண்டிருக்கும் காலமெல்லாம் இன்னும் நான் தந்து கொண்டேதான் இருப்பேன். காரணம், அது எனது சுன்னத், அது எனது வழக்கம். எந்த ஒருவன் அல்ஹம்துலில்லாஹ் நிறைய கொடுத்துட்டார் ரப்பே, நிறைய கொடுத்துட்டேன், இப்படி சொல்லும் காலமெல்லாம் நான் தந்து கொண்டேதான் இருப்பேன். அப்படி என்றால் இதை சொல்லுவதை நிறுத்த முடியுமா? நிறுத்தினால் நன்றி கெட்டவனாகி விடுவான். நிறுத்தவில்லை என்றால் கொடுத்து கொண்டே இருப்பான். எப்படி பாருங்கள். அதே நமக்கு போதும் என்பதற்காக இனிமேல் நான் நன்றி செலுத்த மாட்டேன். நன்றி செலுத்தினால் நிறைய தர்றான். அப்ப நன்றி செலுத்தாமல் இருப்போமா? நாம் நன்றி செலுத்தினால் அல்லாஹ் தந்து கொண்டேதான் இருப்பான். அவன் தந்து கொண்டே இருக்கும் காலமெல்லாம் நாம் நன்றி செலுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். முதலிலே தருவான், உமக்காக தருகிறேன் என்பான். பிறகு சொல்லுவான், நீ பெற்றெடுத்திருக்கிறாய் பிள்ளைகள், அந்த பிள்ளைகளுக்காக தருகிறேன் என்பான். உன் மனைவி மக்கள் உன்னை நம்பித்தானே இருக்கிறார்கள், அவர்களுக்காக தருகிறேன் என்பான். பிறகு அவர்களின் மூலமாக வருகின்ற சந்ததிகளுக்காக தருகிறேன் என்பான். பிறகு நீர் இறப்பை எய்தி விடுவாய், உனது மௌத்து மிக சமீபத்தில் இருக்கிறது, உனது சந்ததிகள் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பதற்காக நான் தருகிறேன் என்பான். இவர் செய்த சுக்ரியா அவரது சந்ததி சந்ததி என்று 7 சந்ததிகளுக்கு அல்லாஹ் தருவானாம். எத்தனை சந்ததிகளுக்கு? சாத் நஸ்லே அல்லாஹ் அத்தா கர்த்தே ரஹேகா. நாம நன்றி செலுத்தலாம்.
அப்படி என்றால் தந்து கொண்டே இருப்பவன் சொல்லுவான், இது உமக்காக அல்ல, உம்மிடத்தில் வேலை பார்க்கிறார்கள் அல்லவா 7 நபர்கள், அவர்களுக்காக தருகிறேன். அவர்களது வீடுகளிலே உணவு வேண்டும் அல்லவா, அதற்காக உன்னிடத்தில் தந்து அவர்களிடத்தில் தர வைக்கிறேன், வேறொன்றும் இல்லை என்று சொல்லுவான். பிறகு சொல்லுவான், இது உனக்காக அல்ல, நீ ஏழைகளுக்கெல்லாம் தந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா, அதற்காக தருகிறேன் என்பான். பிறகு சொல்லுவான், இது உனக்காக அல்ல, நீ சட்டங்களை எல்லாம் மிகச் சரியாக நிறைவேற்றுகிறாய், ஜக்காத்தை மிகச் சரியாக தருகிறாய், அரசாங்க சட்டத்தையும் நிறைவேற்றுகிறாய், அதற்காக நான் தருகிறேன் என்று தருவான். ஆக தந்து கொண்டே இருப்பான். அவன் தந்து கொண்டே இருக்கும் காலமெல்லாம் நாம் சுக்குர் செய்து கொண்டே இருக்க வேண்டும். சுக்கரை நிறுத்திவிட்டால் அல்லாஹ் நிறுத்தி விடுவான். அந்த சுக்குர் என்ன? ஏற்கனவே யாருக்கெல்லாம் தந்து கொண்டிருக்கிறோமோ, சொந்தங்கள், பந்தங்கள், நம்முடைய இரத்த உறவுகள், அவர்களுக்கு தருவதை எக்காரணத்தை கொண்டும் நிறுத்திவிடக்கூடாது. அதை தந்து கொண்டே இருப்பதுதான் சுக்குர். ஏழைகளுக்கு தந்து கொண்டே இருப்பதுதான் சுக்குர். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் எவ்வளவு உயர்ந்தவன், அவன் தந்து கொண்டே இருக்கிறான், ஆனால் நீங்கள் அதை உணருவதில்லை. நீங்கள் அதை உணர வேண்டும் என்றால் உன்துரு, நீங்கள் பாருங்கள், இலா மன்ஹுவ அஸ்ஃபல மின்கும், உங்களை விட கீழ் நிலையில் உள்ளவர்களை நீங்கள் பாருங்கள். சட்டை இல்லாம கிழிஞ்ச சட்டையோட போட்ட சட்டை 30 நாளாக கலட்ட முடியல, அட்டை அட்டையாக மாறிவிட்டது. அவனிடத்தில் சென்று ஏன் ட்ரெஸ்ஸை மாற்றிக்கொள்ளவில்லை என்றால் அதை பற்றிய சிந்தனையே அவனுக்கு இல்லை. காரணம், அவன் புத்தி பேதலிக்கப்பட்டவனாக இருக்கிறான். தன் உடலை பற்றி அவனால் சிந்திக்க முடியவில்லை. தன் உடலை பற்றி, தன் உடையை பற்றி, தன் உணவை பற்றி என்ன சாப்பிடுகிறோம் என்று அவனுக்கு தெரியாது. அழுகி போனதை எடுத்து ஆனந்தமாக சாப்பிடுவான். மிக மோசமான கெட்டு போன உணவை அவன் இலைகளெல்லாம் தலைகளெல்லாம் போடப்பட்டிருக்கிற இடத்திலே அமர்ந்து சிரித்த நிலையிலே சாப்பிடுவான். அல்லாஹ் நமது அறிவை எவ்வளவு அழகாக ஆக்கி வைத்திருக்கிறான், விளங்கும் சக்தியை தந்திருக்கிறான். நாம் என்ன செய்கிறோம், என்ன பேசுகிறோம், என்ன உடுத்துகிறோம், எங்க தங்குகிறோம், எல்லாவற்றையும் சிந்திக்கும் ஆற்றலை இவ்வளவு அழகாக தந்திருக்கிறானே என்றாவது அந்த புத்தை பேதலித்த மனிதனை நினைத்து நமக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான் என்று நன்றி செலுத்தியதுண்டா? நபி அவர்கள் சொல்கிறார்கள், சொல்லித் தருகிறார்கள். எப்படி ஒரு பெத்த மகனுக்கு தந்தை சொல்லுவார்களோ அதே போன்று நபி அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். புத்தி பேதலித்த ஒரு மனிதனை பார்த்தால் நீ சொல்லிவிடு, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஆஃபானி மிம்மா இப்தலாஹு பிஹி வ ஃபல்லலனி அலா கஸீரின் மிம்மன் ஹலக தஃதீலா என்று சொல்லிவிடு.
ஒரு மனிதனை பார்க்கிறோம், அவன் பிளாட்பாரத்திலே ஆனந்தமாக உறங்குகிறான். ஆயிரக்கணக்கான வண்டிகள் போய் வருகின்றன. அதுவும் வெட்ட வெளியிலே கடுமையான வெயில் அடிக்கிறது. அவன் மேலே போர்த்தி இருக்கிற போர்வை போர்வை அல்ல பெரியவர்களே, சாக்கு. மூட்டையில வருமல்லவா சாக்கு, அதை ஒன்றோடொன்று இணைத்து அதை போர்த்தி இருக்கிறான். பெட்டிலே படுத்திருக்கிறோம், ஏசியிலே படுத்திருக்கிறோம், சொகுசாக படுத்திருக்கிறோம், தூக்கம் வர மறுக்கிறது. ஆனால் அவன் ஆனந்தமாக தூங்குகிறான். அவனை பார்த்த மாத்திரத்தில் என்ன வர வேண்டும்? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஆஃபானி மிம்மா இப்தலாஹு பிஹி. எதை கொண்டு நீ இவர்களை எல்லாம் சோதித்திருக்கிறாயோ அந்த சோதனையிலிருந்து எனக்கு ஆரோக்கியம் தந்திருக்கிறாயே ரப்பே, உனக்கே எல்லா புகழும் என்று சொல்ல வேண்டும். நபி அவர்கள் சொன்னார்கள், ஒருவன் ஜினாவிலே குற்றத்திலே சிக்கிக் கொண்டார், அவரை கல்லால் எறிந்து தண்டனை நிறைவேற்றப்படுகிறது. அந்த காட்சியை நீங்கள் பார்க்கிறீர்களா? பார்த்த மாத்திரத்தில் வர வேண்டும். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஆஃபானி மிம்மா இப்தலாஹு பிஹி. எந்த சோதனையை கொண்டு அவரை சோதித்து கேவலப்படுத்திக் கொண்டிருக்கிறாயோ ரப்பே, அந்த கேவலங்களிலிருந்து என்னை நீ பாதுகாத்திருக்கிறாயே, உனக்கே எல்லா புகழும் ரப்பே. ஒரு யாசகரை பார்க்கிறோம், அடடா இவர் யாசகம் கேட்கிறார். எனக்கு யாசகம் கேட்கும் நிலை அல்ல, யாசகருக்கு கொடுக்கும் நிலையை வைத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஆஃபானி மிம்மா இப்தலாஹு பிஹி வஃபல்லனி அலா கஸீரின் மிம்மன் ஹலக தஃதீலா. இந்த சுக்ரியாவினுடைய இந்த வாக்கியத்தை நபி அவர்களே சொல்லித் தந்து, வாழ்க்கையிலே ஒருவன் கஷ்டப்படுகிறான் என்று செய்தி வந்தால், ஒருவன் சிக்கலிலே சிக்கிக் கொண்டான் என்று செய்தி வந்தால், ஒருவன் பிறருக்கு மத்தியிலே அவன் கேவலப்படுத்தப்படுகிறான் என்று செய்தி வந்தால், ஒருவன் கடுமையான நோயிலே பீடிக்கப்பட்டிருக்கிறான் என்கிற செய்தி வந்தால், தன் சொந்தமாக இருக்கலாம், பந்தமாக இருக்கலாம், யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆக்சிடென்டுடைய எத்தனையோ நிகழ்வுகளை படிக்கிறோம். நேருக்கு நேர் மோதிக்கொண்டது, மிகப்பெரிய லாரி உள்ளே விழுந்து விட்டது, என்னெல்லாம் படிக்கிறோம். உடனே அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஆஃபானி மிம்மா இப்தலாஹு பிஹி வ ஃபضலனி அலா கஸீரின் மிம்மன் ஹலக தஃதீலா என்று நாம் சொல்லிக் கொள்ள வேண்டும். அந்த துஆவை நாம் மனனம் செய்தே ஆக வேண்டும். ஏனென்றால் சுக்ரியாவுக்கான மிக அழகான வாக்கியத்தை நபி அவர்கள் சொல்லித் தந்திருக்கிறார்கள். இதை நாம் செய்து கொள்ளுகிற நேரத்திலே அல்லாஹ் நமது உள்ளத்திலே மிக நிம்மதியையும் தருவான், அந்த நிகழ்விலிருந்து பாதுகாக்கவும் செய்வான். இந்த மனிதன் சுக்ரு செய்தவன் என்று ஷாக்கிரீன்களின் பட்டியலிலே அல்லாஹ் கொண்டு வரவும் செய்வான். அப்துல்லாஹ் இப்னுல் முபாரக் ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், மைனே பகுத் படே படே தௌலத்மந்த் के बड़े बड़े दौलतमंदों के मोहल्ले में रहा, दिल में अल्लाह से शिकायत ही बाकी थी। நான் மிகப்பெரிய பெரிய செல்வந்தர்கள் உள்ள இடத்திலே நான் வசித்தேன். உள்ளத்திலே அல்லாஹ்வை பற்றி முறையீடுதான் இருந்தது. என்ன எனக்கு தந்தாய், என்ன எனக்கு பெரிதாக தந்து விட்டாய், அவனுக்கு எப்படியெல்லாம் செய்திருக்கிறாய், அவனுக்கு வீடை கொடுத்து, பங்களாவை கொடுத்து, காரை கொடுத்து, தோட்டத்தை கொடுத்து பெரிய ராஜ வாழ்க்கை வாழுகிறான், என்னை ஃபக்கீராக வாழ வைத்துக் கொண்டிருக்கிறாய் என்றுதான் எனக்கு உள்ளம் தோன்றியது. உள்ளத்திலே கொஞ்சம் கூட என்ன வரல, அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிறான், அல்லாஹ் எனக்கு செய்திருக்கிறான், அல்லாஹ் என்ன பூக்கா நஹி டாலா, என்ன பசித்தவனாக போடல, என் பிள்ளைகளை எந்த வகையான கேள்வி கணக்கும் இல்லாத தெருவுல சுத்தும் பிள்ளைகளாக ஆக்கல, இந்த எண்ணம் எல்லாம் கல்புல வரல. அல்லாஹ் எனக்கு எதுவுமே தரல, எதுவுமே செய்யல, அல்லாஹ் என்னை விட்டுட்டான், என்னுடைய சிந்தனையே அவனுக்கு இல்லை, நான் கேட்கறத அவன் கேட்கறதே இல்லை. ஷிகாயத் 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 இதுதான் கல்புல இருந்துச்சு. ஆனா என்னைக்கு நான் என்னுடைய இருப்பிடத்தை ஏழைகள் இருக்கும் பகுதிக்கு மாற்றினேனோ, அங்கே இருக்கக்கூடிய அனைவரை விட என்னைத்தான் அல்லாஹ் உயர்வாக வைத்திருக்கிறான் என்று நான் உணர்ந்தேன். அல்லாஹுக்கு நான் சுக்ர் செய்தேன் என்கிறார்கள். அப்படி என்றால் நாம் நினைத்தது கிடைக்கலாம், அதை விட சிறந்தது கிடைக்கலாம். அப்பொழுது நாம் என்ன சொல்ல வேண்டுமா? அல்லாஹுக்கு சுக்ர் செய்ய வேண்டும். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி. எங்க பாத்ரூம் போயிட்டு வெளியில வந்தா நபி அவர்கள் சொல்லி தர்றாங்க அல்ஹம்துலில்லாஹி அல்லதி. அங்கேயும் சுக்ர் செய்ய சொல்றாங்க. அங்க என்னங்க சுக்ர்? பாத்ரூமுக்கு தானே போயிட்டு வந்திருக்கிறோம், ஹலாவுக்கு போயிட்டு வந்திருக்கிறோம், என்ன சுக்ரு? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்ஹப அன்னில் அதாப ஆஃபானி. என்னென்ன ஹசானா வெளியாகணுமோ அதையெல்லாம் மிகச் சரியா வெளியாக்கி எனக்கு ஆரோக்கியம் தந்தாயே ரப்பே, உனக்கே எல்லா புகழும் அங்கே சுக்ர் செய்ய சொல்றாங்க. ஏனென்றால் அந்த மலச்சிக்கல் ஏற்பட்டு எத்தனை ஆயிரம் நபர்கள் கஷ்டத்தில் இருக்கிறார்கள் தெரியுமா? எத்தனை நபர்கள் அதிலே பிரச்சனையாக இருக்கிறார்கள் தெரியுமா? ஏன் இன்னைக்கு கொஞ்சம் முகம் ஒரு மாதிரியா இருக்குது? இல்ல 2-3 நாளா கொஞ்சம் வயிறே சரியில்லைங்க. ஒண்ணு அளவுக்கு அதிகமா போகுது அல்லது போகவே மாட்டுது. ஆனால் இவர் என்ன சொல்கிறார்? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி, யா அல்லாஹ் உனக்கே எல்லா புகழும். நல்ல முறையில செரிமானமாகி, நல்ல முறையில ஜீரணமாகி, ரத்தம் தனியா போய், சக்தி துளி தனியா போய், சக்க தனியா வந்து எல்லாமே கிளீனா அல்லாஹ் வெளியாக்குறான். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்ஹப அன்னில் அதாப ஆஃபானி. யா அல்லாஹ் எனக்கு கஷ்டம் தந்துகிட்டு இருந்துச்சு, நீ அதை அழகான முறையில வெளியாக்கிட்ட. என்ன வெளியாகணுமோ அதை மட்டும் வெளியாக்கணும். கிதாபில் எழுதுறாங்க. ஏனென்றால் அது வெளியாகும் நேரத்தில் எத்தனையோ நபர்களுக்கு ரத்தம் கொட்டி விடுகிறது. இருக்க வேண்டிய ரத்தம் உள்ளே இருக்க வேண்டியது வெளியே வந்து விட்டால் அதுவும் பிரச்சனை தானே.
வெளியே வர வேண்டியது உள்ளே தங்கிவிட்டால் அதுவும் பிரச்சனை தானே. அல்லாஹ் எவ்வளவு நிம்மதியை தந்தாவா ஆப்பானி, அதை சொன்னான். எதை வெளியாக்க வேண்டுமோ அதை வெளியாக்கி எனக்கு ஆரோக்கியம் தந்த ரப்பே உனக்கே எல்லா புகழும் என்று சொல்ல சொன்னான். அங்கேயும் சுக்ர் செய்ய வேண்டும். ஆக சுக்ர் என்பது இருந்து கொண்டே இருக்க வேண்டும். 24 மணி நேரமும் அல்லாஹ் நமக்கு தந்த நியமத்துகளுக்கு சுக்ர் செய்வதோடு, ஒரு இடத்திலே நாம் வேலை பார்க்கிறோம், வேலை பார்க்கிறேன் கூலி தர்றான், இதுல போயிட்டு என்னத்த சுக்குரு அப்படின்னு நினைக்கலாம். அந்த வேலை இல்லாமல் எத்தனை நபர்கள் இருக்கிறார்கள், அதை கவனிக்க வேண்டும். திறமை இருக்கிறது, நல்ல அறிவு இருக்கிறது, ஆற்றல் இருக்கிறது, டிகிரிக்கு மேல டிகிரி, ஆனா இன்னும் வேலை அமையல. ஆனா சும்மா சாதாரணமா தான் படிச்சிருக்கான், ஆனா வேலை அமைஞ்சு நல்லா இருக்கான். அப்ப இது நியமத்தா இல்லையா? இதுக்கு சுக்குர் செய்யணுமா இல்லையா? எத்தனையோ நபர்கள் தன்னுடைய திறமையின் மீது மிக அதிகமான கர்வம் கொண்டிருப்பார்கள். எனக்கு எல்லாம் தெரியும், எல்லாம் தெரியும், A to Z எனக்கு தெரியும் சொல்லுவோம். பிளம்பரா அதையும் பார்ப்பேன், எலக்ட்ரிஷியனா அதையும் பார்ப்பேன், கொத்தனாரா அதையும் பார்ப்பேன், ஏதாவது முழுகணுமா அதையும் செய்வேன், குழி தோண்டணுமா அதையும் செய்வேன், நீங்க என்ன செய்ய சொன்னாலும் செய்வேன், ஆளின் நாள் எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறேன். இப்ப என்ன பண்றீங்க? சும்மா தான் இருக்கிறீங்க. மனிதனுடைய வாழ்க்கையை கொஞ்சம் நினைத்து பாருங்கள் பெரியவர்களே. அல்லாஹ் ஒரு மனிதனிடத்தில் வேலை வாங்க வேண்டும் என்றால் அது இந்த உலக விஷயமாக இருந்தாலும் சரி, மறு உலக விஷயமாக இருந்தாலும் சரி, அவன் தேர்ந்தெடுப்பது நஹ்னு கஸம்னா பைனஹும் மஈஷத்தஹும் ஃபில் ஹயாத்தித் துன்யா. நாம் இந்த உலக வாழ்க்கையிலே ரிஸ்கை நாம் பிரித்து விட்டோம். யார் யாருக்கு எவ்வளவு, எப்பொழுது, எங்கே, எப்படி எல்லாம் பிரிச்சுட்டோம். நஹ்னு கஸம்னா பைனஹும் மஈஷத்தஹும் ஃபில் ஹயாத்தித் துன்யா வரஃபஅனா பாதஹும் ஃபௌக பாதின் தரஜாத். அதிலே ஒரு சிலரை ஒரு சிலரை தாண்டி இவரை உயர்ந்த அந்தஸ்திலே, அதற்கடுத்து கீழே, இவர் அதற்கடுத்து கீழே, இவர் அதையும் தாண்டி மேலே, இப்படி எல்லாம் பாகுபாடு. இந்த பாகுபாடு எதுக்குன்னு சொன்னா லியத்தகித பாகமும் பாவன் சுஹ்ரியா, இந்த கொஞ்ச பேரை கொஞ்ச பேர்கிட்ட தன்னுடைய வேலையை வாங்கிக்கிறதுக்காக. இவர் அவர்கிட்ட வேலை வாங்க, அவர் அவர்கிட்ட வேலை வாங்க, அவருடைய காரியம் இவரை கொண்டு முடிய, இவருடைய காரியம் இவரை கொண்டு முடியறதுக்காகத்தான் இந்த ஏற்றத்தாழ்வை நாம் அமைச்சிருக்கிறோம் நல்லா சொல்றான். எவ்வளவு அழகாக சொல்லுகிறான். அனைவரும் செய்கின்ற காரியத்தை அனைவரும் செய்ய முடியுமா? அவரவர்கள் செய்கின்ற காரியம் என்று அல்லாஹ் வைத்திருக்கிறார். இப்படித்தான் மிக அழகான நியதியை ஏற்படுத்தி அல்லாஹ் ரிசுக்கை தந்து கொண்டே இருக்கிறார். எனவே அல்லாஹ் தருகின்ற நியமத்துகளுக்கு சுக்ர் செய்து கொண்டே இருக்க வேண்டும். சரி, நமக்கு வேதனை தருகின்ற விஷயம் நிகழ்ந்து கொண்டே இருக்கும் மனிதனது வாழ்க்கையிலே. அது நிகழாமல் வாழ்க்கை அல்ல.
அடிக்கடி சந்தோஷமா குஷியா இருப்பான். டக்குன்னு பார்த்தோம்னா கல்புல ஒரு கஷ்டம் வரும். சில நேரங்கள்ல கல்புல வர்ற கஷ்டத்துக்கு காரணமே தெரியாது. ஹரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், திடீர் திடீர்னு கல்புல ஒரு கவலை வருது, அந்த கவலைக்கு காரணமே தெரியல, ஆனா கல்பு கஷ்டமா இருக்கு, நெருக்கமா இருக்கு, கல்புல என்னவோ அழுத்தமா இருக்கு. நமக்காக அல்லாஹ் அவர்களுக்கு அப்படி நிகழ்த்தி நபி அவர்களின் மூலமாக நமக்கு வழியை தேடி தந்திருக்கிறான் அல்லாஹ். உடனே நபிகள் சொன்னார்கள், ஆயிஷா என்ன கவலைன்னே தெரியலையா, கல்பு அழுத்தமா இருக்கா, ஓதிக்க. யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக நஸ்தகீஸ் அஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹ் வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபத ஐன். இறைவா இறைவா, என் உள்ளம் அழுத்தமாக இருக்கிறது இறைவா, அதை நீதான் சரி செய்ய வேண்டும். சரி செய்யும் பொறுப்பை என்னிடத்தில் ஒப்படைத்து விடாதே, கண் சிமிட்டும் நேரம் கூட அந்த பொறுப்பை என்னால் கவனிக்க முடியாது, நீயே சரி செய்து கொடு என்று கேள், உனது கல்வியில் உள்ள அழுத்தம் நீங்கிவிடும் என்று சொல்லி தந்தார். ஆக மனிதனது வாழ்க்கையிலே ஏதேனும் கஷ்டங்கள் கவலைகள் இருந்து கொண்டே இருக்கும். அதுவும் எப்படி இருக்கும் தெரியுமா? One by one, one by one வந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொன்றும் நல்ல நல்ல குவாலிட்டியா வரும். ஒண்ணு சாதாரண குவாலிட்டியா இருக்கும், இன்னொன்னு கடுமையான குவாலிட்டியா இருக்கும், இன்னொரு சில குவாலிட்டி எல்லாம் எதுக்குடா வாழ்றோம் ரப்பே, பஸ் பா ஜியா சுபஸ் ஜல்தி புலாலே பா அப்படின்னு இவனே சொல்ற அளவுக்கு ஆயிரும். ரப்புட்டா போதுண்டா ரப்பே, இதுக்கு மேல என்ன இந்த உலகத்துல வாழ வைக்காதடா ரப்பே சொல்ற அளவுக்கெல்லாம் வரும் கஷ்டம். அப்படிப்பட்ட சிரமங்களும் மனிதனது வாழ்க்கையிலே ஏற்படும். அப்படி ஏற்படுகிற நேரத்தில் நீங்கள் சொல்ல வேண்டியது என்ன? நமக்கு சொல்லித் தருகிறார்கள் ஜாஃபர் சாதிக் ரஹ்மத்துல்லா அவர்கள். நபி அவர்கள் சொல்லுகின்ற ரோஷ்னியிலே சொல்லுகிறார்கள், எந்த நேரமும் நீங்கள் லா ஹவ்ல வலா குவ்வத இல்லா பில்லாஹ், லா ஹவ்ல வலா குவ்வத இல்லா பில்லாஹ், லா ஹவ்ல வலா குவ்வத இல்லா பில்லாஹ் என்று நீங்கள் சொல்லிக்கொண்டே இருங்கள். அது அவ்வப்பொழுது உங்களது உள்ளத்திலே ஏற்படுகின்ற கஷ்டங்கள், அது உலக கஷ்டமாக இருக்கலாம், மறு உலக கஷ்டமாக இருக்கலாம், தொழில்துறை சார்ந்த கஷ்டமாக இருக்கலாம், அனைத்தையும் அல்லாஹ் நீக்கி வைப்பான். லா ஹவ்ல வலா குவ்வத இல்லா பில்லாஹ். கண்ணாடிக்கு முன்னால போய் நின்று நமது முகத்தை நாமே பார்த்து பிஸ்மில்லாஹ் மாஷா அல்லாஹ் லா குவ்வத இல்லா பில்லாஹ், பிஸ்மில்லாஹ் மாஷா அல்லாஹ் லா குவ்வத இல்லா பில்லாஹ், நல்ல நேரா பார்த்து நமது கண்ணை நோக்கி ஊதணும்.
அதை ஓதுற நேரத்துல இடையிடையெல்லாம் பேசக்கூடாது. பிஸ்மில்லாஹ் மாஷா அல்லாஹ், அங்கதான் வச்சிருக்கேன், எடுத்துக்க. பிஸ்மில்லாஹ் மாஷா அல்லாஹ் லா குவத், என்னதை என்ன சொன்ன நீ பேசிக்கிட்டு இந்த ஓதிக்கிட்டு இருக்கும் போதே 1008 பதில்கள் இல்லை, ஒர்க்கே ஆகாது. அந்த கண்ணாடியை பார்த்து நமது முகத்தை பார்த்து பிஸ்மில்லாஹ் மாஷா அல்லாஹ் லா குவத்த இல்லா பில்லாஹ், பிஸ்மில்லாஹ் மாஷா அல்லாஹ் லா குவத்த இல்லா பில்லாஹ் ஒரு 7 தடவை. நேரம் இருந்தா 11 தடவை, அதை விட நேரம் இருந்தா 21 தடவை, இல்ல நேரமே இல்லைங்க இதுக்கெல்லாம் 3 தடவையாவது கண்ணாடியை பார்த்து சொல்லி நமது கண்ணை நோக்கி ஊதணும். அதற்கு பிறகு எப்படிப்பட்ட பொறாமை கண்ணும் நம்மை ஒன்றுமே செய்திடாது, எப்படிப்பட்ட ஹாசிதீன்களுடைய ஹசதும் நம்மை ஒன்றுமே செய்திடாது, எதுவுமே நம்மை பாதிக்காது. இதை நாம் அமலிலே கொண்டு வர வேண்டும். மூன்றாவது என்ன? அல்லாஹ் அவரவர்களுக்கு விதித்த ரிசுக்கு கிடைத்தே தீரும். அந்த ரிசுக்கு கிடைப்பதுல கொஞ்சம் லேட் ஆச்சுன்னு சொன்னா ஹலாலா கிடைக்க வேண்டிய ரிசுக்க ஹராமா தேடிடக்கூடாது. 2 நாள் கழிச்சு ஹலாலா தர்றதுக்கு அல்லாஹ் காத்திருக்கிறான். இல்ல இன்னைக்கே வேணும், அது ஹராமா கிடைச்சாலும் பரவாயில்லை. இந்த எண்ணம் மனிதனுக்கு இருக்கிறது. நபி அவர்கள் சொன்னார்கள், உன்னுடைய ரிசுக்கு லேட்டாக கிடைப்பதை நீ சீக்கிரப்படுத்துவதற்காக துரிதப்படுத்துவதற்காக ஹராமாக தேடி விடாதே. நீ இஸ்திக்ஃபாரை அதிகமாக செய்து கொண்டே இரு. என்ன தடையினால் உனக்கு இந்த ரிசுக்கு தடையாகிறது என்று தெரியவில்லை, எதன் மூலமாக உனக்கு இந்த காரியம் நடக்கவில்லை என்று தெரியவில்லை. நீ இஸ்திக்ஃபாரை அதிகமாக ஓதிக்கொண்டே இரு, தடைகள் எல்லாம் நீங்கிவிடும், ரிசுக்கினுடைய வாயல் திறந்துவிடும் என்று நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இன்னும் அதிகமான விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் சொல்லுவேன் வரக்கூடிய வாரத்திலே. வல்ல ரஹ்மான் சொன்னதை கொண்டும் கேட்டதை கொண்டும் அமல் செய்யும் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வல்ல ரஹ்மான் கபூல் செய்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.